மக்கள் திலகத்தின் திரையுலக வாழ்வின் கடைசி படம், அவரது கடைசி இயக்கம், படத்தின் கடைசி சண்டை காட்சி என உச்சபட்ச கவனிப்புடன் அந்த காட்சி படமாக்கி கொண்டிருந்தது. கதைப்படி இப்போரில் வெற்றி பெற்று மதுரையை மீட்டு ஆட்சியில் அமர்கிறார் சுந்தரபாண்டிய மன்னர். அதே போல நிஜ வாழ்விலும் குறுகிய காலத்தில் கட்சி ஆரம்பித்து தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகத்தின் முதலமைச்சராக அவர் ஆட்சி பொறுப்பேற்க வேண்டிய தருணம் அது. சாதாரணமாகவே அவர் மீது எந்தவித காயமும் படாமல் சண்டையிட வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருந்தது. அப்போதோ தமிழக முதல்வராகி இருக்கிறார். இன்னும் அதிக கவனத்துடன் அவருக்கு சண்டை காட்சி நாங்கள் கற்றுத்தர வேண்டும். யுத்தம் கடுமையாக இருக்க வேண்டும் என்பதிலும் பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் என்பதிலும் இயக்குனர் என்ற வகையில் பெரிதும் சிரமத்தை எடுத்துக்கொண்டார் மக்கள் திலகம். நம்பியாரிடம் மோதும் அந்த காட்சியில் மக்கள் திலகத்தின் வேகத்தைக் கண்டு நம்பியாரே என்னிடம் சொன்னார், ரொம்ப வேகத்திலே இருக்காரு, அவர் வேகத்துக்கு இப்போதைக்கு நம்மாலே ஈடு கொடுக்க முடியாது சங்கர், அதனால் பேக் வியூ முழுக்க நீயே பார்த்துக்கப்பா என்றார். அதனால் கேமராவுக்கு முன்னே மக்கள் திலகத்தின் ஆக்ரோஷமான வாழ்வீச்சை தடுத்தபடி நம்பியாருக்கு பதிலாக கேடயம் ஏந்தியபடி வந்த அந்த நாட்கள் இப்போது மறக்க முடியாதது. இதற்கு முன் எத்தனையோ சரித்திர படங்களில் அவருடன் சண்டையிட்டிருந்தாலும் மக்கள் திலகத்தின் இறுதி சண்டை காட்சியில் போரிட்டது போன்ற போர் அனுபவம் இதற்கு முன் கிட்டியதில்லை. அந்த போர்க்கள காட்சி தத்ரூபமாக நிஜ போராகவே அமைந்திருந்தது. நான் அடிக்கிறது தான் அடி, நீ தடுக்கிறது தான் தடுப்பு, புரிஞ்சதா என்று சொல்லிவிட்டுத்தான் அக்காட்சியை துவக்கினார் மக்கள் திலகம். அவரது அத்தனை வீச்சுக்களை லாவகமாக தடுத்தேன். அதில் அவரும் கவனமாகவே இருந்தார். என் மீது காயம்படக்கூடாது என்ற கவனத்துடன் தான் கத்தி வீசினார். சண்டை காட்சி முடிந்ததும் வெகுவாக பாராட்டினார். அந்த படத்தின் இறுதி நாளில் அனைவருக்கும் விருந்தளித்தார். மக்கள் திலகம் தமிழக முதல்வராக பொறுப்பேற்பதற்கு சண்டை பயிற்சி இயக்குநர்கள் சங்கம் சார்பாக பாராட்டு விழா ஏற்பாடு செய்தோம். ஏற்கனவே படப்பிடிப்பில் சாப்பாட்டு வேலைகளில் எங்களை தாயன்புடன் கவனித்துக் கொண்ட பாங்கு முதல் அவருக்கு பதவியேற்ற பின்பும் தொடர்ந்ததை கண்டேன். வெளியூர் பிரச்சாரங்களுக்கு செல்லும் போதெல்லாம் கடலை மிட்டாய், முறுக்கு, மிச்சர், பூந்தி என்று எங்கள் குழுவில் உள்ள ஒவ்வொருவருக்கும் என்னென்ன பிடிக்கும் என்பதை சொல்லி காரை நிறுத்தி அவற்றையெல்லாம் வாங்கி வரச் சொல்வார். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக எங்காவது அமர்ந்து உண்போம். அவற்றையெல்லாம் இப்போது நினைத்தாலும் கண்கள் குளமாகின்றன. மக்கள் திலகம் முதல்வராகிவிட்ட சூழ்நிலையில் என் இரண்டாவது பெண்ணுக்கு திருமணம். வழக்கம் போலவே எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பத்திரிகையுடன் ராமாவரம் தோட்டத்தில் போய் நின்றேன். விவரம் சொன்னேன். போன முறை உன் பெரிய மகள் திருமணத்துக்கு வர இயலாமல் போய்விட்டது, இம்முறை கண்டிப்பாக வருகிறேன் என்றார். சொன்னது போலவே திருமணத்திற்கு வந்துவிட்டார். மணமக்களை வாழ்த்துவிட்டு புறப்பட்டு விடுவார் என்று நினைத்ததற்கு மாறாக வெகுநேரம் அவர் அமர்ந்திருந்தது எனக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. நான் ஸ்டண்ட் யூனிட் தலைவராக இருந்தபோதுதான் எங்கள் சங்க கட்டிடம் திறக்கப்பட்டது. அவற்றை முதல்வராக இருந்த மக்கள் திலகம் அதை திறந்து வைத்தார். இக்காலகட்டத்தில்தான் சண்டை கலைஞர்களுக்கு அரசு சார்பில் இலவச வீட்டுமனை வழங்க வேண்டுமென கோரிக்கை வைத்தேன். என்னப்பா சங்கர், எனக்கு லெட்டர் எல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டே என்று சிரித்தபடி கேட்டார். நம்ம ஆட்கள் சொன்னதைத்தான் உங்ககிட்ட கோரிக்கையா முன் வச்சேன். நம்ம ஆளுங்களுக்கு நீங்க செய்யாம வேற யாருன்னே செய்ய முடியும் என்றேன். சரி பார்க்கிறேன் என்று சிரித்துக்கொண்டே சொன்னார். ஏதோ சமாதானம்தான் சொல்லி அனுப்புகிறார் என்று நினைத்தேன். ஆனால் அடுத்த சில நாட்களிலேயே குடிசை மாற்று வாரிய விழா ஒன்று திருமங்கலத்தில் நடைபெற்ற போது என்னை அழைத்தார். அங்கே கொட்டும் மழையில் பேசினார். ஸ்டண்ட் நடிகர்களுக்கு வீடு ஒதுக்கப்பட்டுள்ள செய்தியை வெளியிட்டார். நான் மிகுந்த மகிழ்ச்சியுடன் எங்கள் யூனிட் ஆட்களிடம் தெரிவித்த போது, திருமங்கலம் வடபழனியில் இருந்து தூரமாக இருக்கிறது, ஸ்டூடியோவுக்கு வருவதற்கு சிரமமாக இருக்கும், இங்கேயே கிடைக்கும்படி ஏதாவது செய்யுங்கள் என்று கருத்து கூறினர். எனக்கு மிகவும் வருத்தமாகிவிட்டது. ஒரு நாள் முதல்வரை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு, என்னப்பா வீட்டுக்கு சாவியை வாங்கிட்டு போக முடியாதபடி பிஸியாயிட்டியா என்றார். நான் நடந்த விவரத்தை முழுவதுமாக சொன்னேன். சரி, மீண்டும் கலந்து பேசிவிட்டு யோசித்து முடிவெடுங்கள் என்றார். நான் மீண்டும் அவர்களுடன் கலந்து பேசினேன். ஆனால் அதற்கு சரியான முடிவு கிடைக்கப்படவில்லை. அதன் பின் ஒரு நாள் ராமாவரம் தோட்டத்துக்கு சென்றபோது என்ன முடிவு என்று கேட்டார். வடபழனியிலே கிடைக்க வழி செய்யுங்களேன் என்றேன். இப்போதைக்கு திருமங்கலம் காடு மாதிரி இருக்கேன்னு தானே யோசிக்கிறீங்க, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு பாருங்க, மிக வேகமாக அந்த இடம் வளர்ச்சி அடைஞ்சிடும். போக்குவரத்து இல்லைன்னு சொன்னீங்கன்னா ஒரு மினி பஸ் விடுறேன். இருபத்தி ஏழு அப்பார்ட்மெண்ட் கவனிச்சுக்கிறதுக்கு இருபத்தி எட்டாவது ஒன்று கட்டித்தர்றேன். பராமரிக்கிறதுக்காக அதை ஆஃபீஸாக வச்சுக்கோங்க. இந்த விஷயத்தில் கொஞ்சம் தொலைநோக்கு பார்வை வையுங்க. நூறு அடி சாலை ஒன்று வரப்போகுது. அதன் பின்னால் திருமங்கலம் போக்குவரத்து அதிகமாக உள்ள பகுதியாக மாறிவிடும். நல்லா யோசிச்சு சொல் என்று சொல்லி அனுப்பினார்.
அப்போதைய நிலவரப்படி இன்றைக்கு இருக்கும் திருமங்கலம் ஒரு காட்டுப்பகுதி. கோடம்பாக்கத்துக்கும் திருமங்கலத்துக்கும் போக்குவரத்து கிடையாது. ஆனால் பின்னாளில் இந்த நிலவரம் எப்படி இருக்கும் என்பதை முன்பே தீர்க்க தரிசனமாய் சொல்லிவிட்டார் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்போது அவர் ஒதுக்கி தந்த இடம் இன்று பல கோடிகளுக்கு விலை போகும் அளவுக்கு மாறிவிட்டது. அன்றைய சூழலில் எங்களின் அறியாமையால் அந்த இடங்களை நாங்கள் கோட்டை விட்டுவிட்டோம். திரையுலகினர் சிறிய அளவில் கோரிக்கை வைத்தாலும் நம் குடும்பத்தார் என்ற கண்ணோட்டத்தில் அவர்களின் கோரிக்கையை விட பெருமளவில் சலுகைகளுடன் செய்து கொடுத்தவர் புரட்சித் தலைவர்.